மதுரையில் நடந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் போராட்ட புகைப்படங்களை பகிர்ந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் பதிவு வெளியிட்டுள்ளார். அதில், அனைத்து வழிகளிலும் போராட்டத்தை முன்னெடுத்து தமிழர்களின் பண்பாட்டு தலைநகராக திகழும் மாமதுரையின் வருங்கால வளர்ச்சிக்கு எதிராக போடப்படும் தடைகளை தகர்த்தெறிவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். சேலத்தில் விஜயின் தேர்தல் பிரச்சார கூட்டம் தள்ளிப்போவதால் அதற்கு முன்பாக மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்த விஜய் முடிவு செய்தார். இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட மக்கள் விஜயை சந்திக்க விரும்புவதாக தெரிவித்ததால் நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மக்கள் சந்திப்பை நடத்த விஜய் திட்டமிட்டுள்ளார். இதன் மூலம் விஜய் புதிய பாணியில் மீண்டும் அதிரடி பிரச்சாரம் செய்து மக்கள் ஆதரவை திரட்ட உள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா குஜராத் மாநிலம் ஹரிபரில் நடந்த எல்லை பாதுகாப்பு படையின் 61வது எழுச்சி தின விழாவில் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், ஊடுருவல்காரர்களால் நமது நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. நாட்டிலிருந்து அனைத்து ஊடுருவல்காரர்களையும் நாங்கள் அகற்றுவோம் என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இது எங்களது உறுதிமொழியாகும் என்றார். உச்சநீதிமன்றத்தின் 52வது தலைமை நீதிபதியாக கடந்த மே 14ஆம் தேதி பதவியேற்ற நிலையில் இன்றுடன் பணி ஓய்வு பெறுகிறார் பி.ஆர். கவாய். தனது இறுதி பணி நாளான இன்று உச்சநீதிமன்றத்தில் உரையாற்றிய அவர், உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் ஒரு சந்தர்ப்பமாக இதை எடுத்துக் கொள்கிறேன். 1985ஆம் ஆண்டு சட்டத்துறை மாணவராக சேர்ந்தேன். இன்று பணி நிறைவு பெறும்போது நீதித்துறை மாணவனாக விலகுகிறேன் என்றார். தாய்லாந்தில் இன்று நடைபெற்ற Miss Universe 2025 போட்டியில் மெக்சிகோவைச் சேர்ந்த ஃபாத்திமா போஸ் பட்டத்தை வென்றார். இறுதிப் போட்டியில் Chile, Colombia, Cuba, Guadeloupe, Mexico, Puerto Rico, Venezuela, China, Philippines, Thailand, Malta மற்றும் கோட் டி ஐவோயர் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த போட்டியாளர்கள் இடம்பெற்றனர். தாய்லாந்தின் பிரவீனர் சிங் முதல் ரன்னர்-அப்பாக தேர்வானார். வங்கதேசத்தில் இன்று காலை 10 மணியளவில் நர்சிங்டி பகுதி அருகே 5.7 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. தலைநகர் டாக்காவில் இருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நர்சிங்டி மாவட்டத்தின் கோரஷால் பகுதியில் நிலநடுக்கத்தின் மையம் இருந்தது. இதில் குறைந்தது 6 பேர் உயிரிழந்துள்ளனர். இதன் தாக்கம் கொல்கத்தா, மேற்கு வங்கம், அசாமின் கவுகாத்தி போன்ற பகுதிகளிலும் உணரப்பட்டது. ஆஸ்திரேலிய ஓபன் பேட்மிண்டன் தொடர் சிட்னியில் நடந்து வருகிறது. இதில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் சக நாட்டவரான ஆயுஷ் ஷெட்டியுடன் மோதினார். இந்த ஆட்டத்தில் லக்ஷ்யா சென் 23-21, 21-11 என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறினார். இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதும் இரண்டாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி நாளை அசாம் மாநிலம் கவுகாத்தியில் தொடங்குகிறது. முதல் டெஸ்டில் கழுத்து வலியால் பாதியில் வெளியேறிய இந்திய அணி கேப்டன் சுப்மன் கில் இரண்டாவது டெஸ்டில் விளையாட மாட்டார் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து கேப்டனாக ரிஷப் பண்ட் செயல்படுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்திய டெஸ்ட் அணியின் 38வது கேப்டனாக ரிஷப் பண்ட் செயல்பட உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.